வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்கலாம்னா ஒரு தொட்டி பலகா டிராயிங் எப்படி வரையாலும் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேர்ந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு பக்கம் டிராயிங் வரைஞ்சிட்டோம். ஆனால் கார்பன் இன்னொரு பக்கம் வைக்கிறதுக்கு நான் மறந்துட்டேன். ஆனால் நம்ம வந்து இது ஒரு புத்திசாலித்தனமாக நம்ம ஒரு டிப்ஸு ஐடியா ரெடி பண்ணி நம்ம அந்த டிராயிங்கை வரையலாம். இப்போ இதில் அழுத்தம் தெரியுது பாருங்கள். நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஒரு டிராயிங் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். அதில் வந்து அழுத்தம் இருக்குது. அந்த அழுத்தத்தில் நம்ம டிராயிங் வரையலாம். இது ஒரு மேஜிக் மாதிரி தான். நம்ம சின்ன பிள்ளையில வந்து ஒரு உருவா காயினை வச்சு மேலே பேப்பரை வச்சு அந்த மாதிரி டிராயிங்லாம் வரைஞ்சிருப்போம். ஒரு பென்சிலை வச்சு அப்படியே அந்த காயின் உள்ள அந்த எழுத்து பூரா அப்படியே அந்த பூ தலை இது பூரா வந்து அந்த பேப்பரில் விழுகும் பார்த்துருங்க. அதே மாதிரி மெத்தடு தான் இது. இப்போ தொட்டி கொடிக்கருக்கு வரைஞ்சிட்ருக்கோம். இப்போ உங்களுக்கு நல்லா கிளியராக பார்த்தாலே தெரியும். நான் வரைய வரைய அந்த உங்களுக்கு ஒரு தோடு தெரியும். ஒரு சின்ன அழுத்தம் இருக்கும். இது வந்து கதவு பலகா நைசியா தேக்கு. இது பழைய வீடியோ ரீஎடிட்டிங் பண்ணி போட்டுட்ருக்கேன் நண்பா. இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக வரைஞ்சி முடிக்க போகிறோம். கார்பன் வந்து இதுக்கு 2 கார்பன் வச்சுருக்கேன், புது கார்பன். பழசு வந்து அந்தளவுக்கு அழுத்தம் விழுகாது. இது வந்து நிப்பு பேனா வந்து எழுகாது, நிப்பு மட்டும் இருக்கும். அதோட பால் ட்ரெஸ் மட்டும் இருக்கும், அழுத்தம் மட்டும் கொடுக்கும். நீட்டாக வரைஞ்சிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வரைஞ்சி முடிச்சாச்சு. பேப்பருக்குன்னு பாருங்கள்.